அனைவருக்கும் என்னோட வணக்கத்தை தெரிவிச்சுக்கிறேன். இப்போ இந்த நம்ம சேனலில் வந்து பார்த்திங்கன்னா முதல் வீடியோ போட போகிறோம். இது எதுக்காக அப்படின்னா, யார் யாருக்கு என்னென்ன உதவி தேவையோ அதை நீங்கள் இந்த ஆர்டிஃபிஷியல் இன்டெலிஜென்ஸ் சொல்லக்கூடிய ChatGPT இதை மூலிமா நீங்கள் வந்து தெரிஞ்சுக்கலாம். இதில் வந்து கூகுளில் போய் ChatGPTன்னு டைப் பண்ணிங்கன்னா இந்த மாதிரி ஒரு பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் ChatGPT click பண்ணிட்டு இது உள்ளே போயிட்டு இந்த மாதிரி கீழே இந்த மெசேஜ் ChatGPT அப்படின்னு சொல்லிட்டு ஒரு பாக்ஸ் இருக்கும். இதில் நீங்கள் உங்களுக்கு தேவையான என்ன வேணுமோ அதை நீங்கள் இங்கிலீஷ்லேயும் டைப் பண்ணிக்கலாம், தமிழ்லேயும் டைப் பண்ணிக்கலாம். இப்போ நான் வந்து எனக்கு ஒரு ஸ்டோரி வேணும் அப்படின்னு சொல்லிட்டு நான் போடுறேன். I need one small story for Tamil, ஏன்னா தமிழில் எனக்கு வேணும் அப்படின்னு சொல்லி நான் கேட்குறேன். இப்போ அந்த தமிழ் டைப் பண்ணிவிட்டு இந்த கீழே இருக்க ஏரோ மார்க்கை நீங்கள் கிளிக் பண்ணிங்க அப்படின்னா உங்களுக்கு தேவையான ஸ்டோரியை அது வந்து கட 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 கடன்னு உங்களுக்கு கொடுத்துரும். இந்த ஸ்டோரி தான் வேணுமா, இல்லை இதை விட வேறு ஸ்டோரி வேணுனாலும் நீங்கள் கீழே மறுபடியும் டைப் பண்ணிங்கன்னா இது உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணும். இந்த மாதிரி உங்களுக்கு ஸ்டோரி, இல்லை வந்து ஒரு மெடிக்கல் எமர்ஜென்சி, இல்லை வந்து ஒரு குக்கிங் எக்ஸ்பர்ட்டு, இல்லை உங்கள்கிட்ட என்னென்ன காய்கறி இருக்குது அதை கொடுத்தீங்க அப்படின்னா அதில் என்ன டிஷ் பண்ணலாம், அந்த மாதிரினாலும் இது வந்து உங்களுக்கு ப்ரொவைட் பண்ணும். இந்த மாதிரியான விஷயத்தை நீங்கள் தெரிஞ்சுக்கணும் அப்படின்னா Vaanga Terinchikalam. நம்ம சேனலை லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.